எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. Diwali bonus ஒர்க் பண்ணி எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஓனர் வந்து கம்பெனி ஓனர் வந்து bonus கொடுப்பாங்க. அந்த bonus கொடுக்கும்போது அதில் ஒரே ஒரு பர்சன்டேஜாவது சேவிங்ஸுன்னு ஒன்று போட்டு வைங்க மக்களே. அப்படியே bonus ஒரு மாதம் bonus கொடுத்தாங்கன்னா அப்படியே போய் செலவு பண்ணுறாங்க. நிறைய பேர் சொல்லுவீங்க, மைண்டு வாய்ஸ் வந்து கேட்ச் பண்ணிட்டேன். எத்தனை பேருக்கு bonus கிடைக்குது நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? ஸோ யாருக்கெல்லாம் கிடைச்சிதோ அவங்க வந்து சேமித்து வைக்கலாம். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆளாவது சேஞ்சஸ் ஆகலாம். இல்லாதவங்க விட்டுருங்க, கிடைக்காதவங்க விட்டுருங்க. கிடைச்சவங்க பாதுகாப்பாக ஒரு பர்சன்டேஜ் சேர்த்து வைங்க. சேமிப்புன்றது அவசியம். எந்த நேரத்தில் என்ன செலவு வருதுன்னு யாராலையும் முன்கூட்டியே கணிக்க முடியாது. உங்களோட ஃப்யூச்சர் இன்றைக்கே உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஸோ இருக்கிறத வச்சு பழகி கொள்ளுங்க. இல்லைன்னா விட்டுருங்க, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். நம்ம ஒருத்தவங்களுக்கு செய்ய முடியல, நம்ம ஒருத்தவங்களுக்கு எதுவுமே கிஃப்ட் பண்ண முடியல ஒருபோதும் நினைக்காதீங்க. நம்மள்கிட்ட இருந்து நம்ம share பண்ணணும். நம்மள்கிட்ட இல்லைன்னும் போது நம்ம நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். எதிர்பார்ப்பு இருக்க வேண்டியதான். இந்த வருஷம் இல்லைன்னா நான் அடுத்த வருஷம் கொண்டாடிக்கலாம், அந்த மனநிலை மைண்ட் செட்டுக்கு நம்ம வரணும். ஸோ இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்து உதவுங்க, இல்லாதவங்க விட்டுருங்க. இரு இருக்கிறத வச்சு பழகிக்குங்க, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். கஷ்டப்பட்டு நம்ம கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்.